வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் சுந்தர காண்டம் பகுதியில் திருவடி தொழுத படலம். சீதா பிராட்டியிடம் விடைபெற்றுச் சென்ற அனுமன் ஒரு மலையை அடைந்தான். அதன் சிகரத்தில் இருந்து வானில் பேருருவம் கொண்டு எழுந்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டே வடதிசை நோக்கி விரைந்து சென்றான். நேரே அனுமன் மைனாக மலையை சென்றடைந்தான். அம்மலைக்கு இலங்கையில் நடந்த செய்திகளை சொல்லிவிட்டு கணப்பொழுதில் தனது வரவை எதிர்பார்த்து கொண்டு வானர வீரர்களும் அங்கதனும் தங்கியிருக்கும் மகேந்திர மலையில் சென்று குதித்தான். அனுமனை அங்கதனும் வானர வீரர்களும் கண்டார்கள். அவனை கண்டதும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். வெளியில் சென்றிருந்த தாய்ப்பறவை திரும்பி வந்ததைக் கண்டதும் குஞ்சுகள் கூட்டை விட்டு வெளியில் மகிழ்ச்சியுடன் தாவி வருவது போல அனுமனின் அருகில் அவர்கள் விரைந்து வந்தார்கள். அனுமனை கண்ட மகிழ்ச்சியால் சில வானர வீரர்கள் அழுதார்கள். சிலர் அவன் எதிரில் நின்று ஆரவாரம் செய்தார்கள். சிலர் அவனை தூக்கி கொண்டு சுமந்தார்கள். மற்றும் சில வானரர்கள் அனுமனை நோக்கி, அண்ணலே, உமது திருமுகம் நீர் பிராட்டியாரை கண்ட மகிழ்ச்சியான செய்தியை உமது திருவாய் எங்களுக்கு சொல்லும் முன்பே சொல்லிவிட்டது. நாங்கள் உமக்கென்றே அருமையாக தேடிக்கொண்டு வந்த நல்ல தேனையும் கிழங்குகளையும் காய்களையும் கனிகளையும் வைத்திருக்கின்றோம். அவற்றை நீர் உண்டு இளைப்பாறுவீராக என்று சொல்லி உண்பதற்குரிய இலையுணவு முதலிய எல்லாவற்றையும் வரிசை வரிசையாக கொண்டு வந்து கொடுத்தார்கள். சில வானரர்கள் அனுமனின் கால்களிலும் மார்பிலும் தோள்களிலும் தலையிலும் பெரிய கைகளிலும் அரக்கர்களால் ஏவப்பட்ட வாள்களாலும் வேல்களாலும் அம்பு மழைகளாலும் பிளந்து உண்டாக்கப்பட்ட அளவிடற்கரிய புண்களை ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து தமது உயிர் வெளியில் சென்றிடுமோ என்று நினைக்கும்படி பெருமூச்சு விட்டு வருந்தினார்கள். அனுமன் முதலில் வாலியின் புதல்வனான அங்கதனை வணங்கினான். பின்பு கரடிகளுக்கு தலைவனான ஜாம்பவானை விழுந்து வணங்கி எழுந்தான். அதன் பின் மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டிய முறைப்படி உபச்சாரங்களை செய்துவிட்டு எல்லோரையும் நோக்கி, உலகங்களுக்கெல்லாம் தலைவரான ஸ்ரீ ராமபிரானின் தேவியாகிய சீதா பிராட்டியார் உங்களுக்கெல்லாம் தமது மங்களத்தை சொன்னார் என்றான். அது கேட்டு வானர வீரர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் எழுந்து கரங்கள் கூப்பி வணங்கி தாழ்ந்து நின்று நெஞ்சில் மகிழ்ச்சி பெருக்கெடுக்க, கொடிய வலிமை படைத்தவரே, நீர் இங்கிருந்து புறப்பட்டு சென்றது முதல் இப்போது திரும்பி வந்திருப்பது வரை நடந்த செய்திகளை எங்களுக்கு கூறியருள்வீராக என்று வேண்டினார்கள்.
உடனே ஆண்மை குணங்களையுடைய அனுமன் பிராட்டியின் சிறந்த கற்பொழுக்கத்தையும் சூளாமணியை தன்னிடத்தில் அவள் தந்ததையும் அரக்கர்களுடன் தான் போர் புரிந்ததையும் தான் இலங்கைக்கு தீ வைத்துவிட்டு திரும்பி வந்ததையும் அவர்களுக்கு சொல்லி முடித்தான். ஆனாலும் அவன் தனது வெற்றியை சொல்வதற்கு நாணம் கொண்டு அவர்களுக்கு அதனை சொல்லாமல் விட்டான். வானரர்கள் அனுமன் கூறியவற்றை அவன் சொல்வதற்கு முன்பே குறிப்பால் உணர்ந்திருந்தார்கள். அதனை அவனுக்கு தெரிவிக்க எண்ணி, ஐயனே, நீர் சொல்வதற்கு முன்பே உமது மேனியில் பட்டிருக்கும் புண்கள் நீர் அரக்கரோடு போர் செய்தீர் என்பதை எங்களுக்கு சொல்லிவிட்டன. தலை நிமிர்ந்து நீர் வந்ததிலிருந்தே அங்கு உமக்கு போரில் ஏற்பட்ட வெற்றியையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். வானில் உயர்ந்து எழுந்த தீ இலங்கையை நீர் நெருப்பிட்டு அழித்ததை எங்களுக்கு உணர்த்திவிட்டது. உம்முடன் பிராட்டியார் திரும்பி வராத செய்கையே பகைவர்களின் பெருமையை எங்களுக்கு சொல்லிவிட்டது. இனி நாம் என்ன செய்வது சொல்வீராக என்றார்கள். அனுமன் அவர்களை நோக்கி, உடனே, இனி நாம் எதை பற்றியும் சிறிதும் யோசித்துக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. நாம் இனி செய்ய வேண்டியது ஒன்றுதான் இருக்கிறது. உடனே விரைந்து சென்று ஸ்ரீராம பிரானின் திருவடிகளை தொழுது பிராட்டியாரை பார்த்து வந்த செய்தியை சொல்லி அவர் மனத்துன்பத்தை போக்குவதுதான் அது என்று சொன்னான். அக்கணத்தில் எல்லா வானர வீரர்களும் ஸ்ரீராம பிரானின் திருவடிகளை தொழுதார்கள். அண்ணலின் திருநாமத்தை உச்சரித்தார்கள். அங்கிருந்து புறப்பட்டார்கள். மகிழ்ச்சியுடன் புறப்பட்டு சென்ற வானரர்கள் அன்றைய நடுப்பகலில் மதுவனத்தை அடைந்தார்கள். மதுவனத்தை அடைந்த அவர்கள் அனுமனை நோக்கி, பிராட்டியாரை கண்டு வந்ததால் எங்களது உயிரை போகாதபடி தடுத்து காத்தருளிய வீரரே, நம் மன்னர் சுக்ரீவராஜார் பிராட்டியாரை தேடி வருவதற்கு குறித்த தவணை நாள் கடந்து போனதால் அவர் தண்டிக்க கூடும் என்று அஞ்சி இதுவரை உணவு கொள்ளாமல் வருந்தியிருந்தோம். இப்போது எங்கள் பசி தீரும்படி அருள்வீராக என்று வேண்டினார்கள். அனுமன் அவற்றை கேட்டு அவர்களிடம், நாம் எல்லோரும் இதை பற்றி அங்கத இளவரசரிடம் சொல்வோம் என்றான். உடனே எல்லோரும் அங்கதனிடம் சென்றார்கள். அவன் அருகில் நெருங்கி நின்று இரண்டு கைகளையும் கூப்பிக்கொண்டு, இளவரசே, உமது வானர சேனை மிக்க தாகத்தால் வலிமை ஓய்ந்து வருந்தி கிடக்கின்றது. ஆதலால் இவ்வானர சேனைக்கு தேனளிக்குமாறு வேண்டுகிறோம் என்று வேண்டினார்கள். வாலியின் மைந்தன், நல்லது, அப்படியே தருகின்றேன். நீங்களே சென்று உங்கள் விருப்பப்படி வனத்தில் மிகுந்துள்ள காய், கனி, தேன் ஆகியவற்றை உண்டு பசித்தீருங்கள் என்று கூறினான். அங்கதனின் அனுமதி கிடைத்ததும் வானர வீரர்கள் கடலும் மஞ்சும்படி ஆரவாரம் செய்து கொண்டு மதுவனத்திற்குள் நுழைந்தார்கள். தங்களுக்குள் போட்டி போட்டுக்கொண்டு காய்களையும் கனிகளையும் பறித்து உண்டார்கள். ஒரு வானரன் முயன்று கொண்டு வந்த தேனை அவன் குடிப்பதற்கு முன் மற்றொரு வானரன் எளிதில் பறித்து குடித்தான். இப்படி பலவாறு அவர்கள் மதுபானம் செய்து கழித்தார்கள். அப்போது அந்த வனத்தை காத்து வந்த வானரக் காவலர்கள் சுக்ரீவனின் படையை சேர்ந்த வானரர்கள் செய்யும் அட்டகாசங்களை கண்டார்கள்.
கண்களில் தீப்பறக்க கோபம் கொண்டு அவர்கள் அவ்வானரர்களை பார்த்து, ஏ வானர வீரர்களே, சூரியகுமாரனான சுக்ரீவன் கட்டளையை கடந்து நீங்கள் என்ன நினைத்து என்ன காரியம் செய்தீர்கள்? உங்களுடைய உயிருக்கு முடிவு நேரும். எங்களின் தலைவராக ததிமுகன் கோபிப்பார் என்று சொன்னார்கள். பின்பு அவ்வானர காவலர்கள் விரைந்து சென்று ததிமுகனிடம், வானர சேனை இப்பொழுது மதுவனத்தை முழுவதும் அழித்து விட்டது. அப்பகைவரது செய்கை ஒடுங்கும்படி எங்களால் செய்வது ஒன்றுமில்லை என்று கூறினார்கள். தனது சோலை காவலர்கள் கூறிய செய்தியை கேட்டு ததிமுகன் மிகுந்த கோபம் அடைந்தான். அவன் கண்களில் தீப்பொறிகள் பறந்தன. மதுவனத்துக்கு அழிவு செய்தவர்கள் யார்? காட்டுங்கள் என்று சொல்லி ததிமுகன் தனது ஆசனத்தை விட்டு எழுந்தான். ஐயனே, வாலியின் குமாரனான அங்கதன் முதலிய வானர்களின் கூட்டம் அங்கு வந்து தங்கிற்று. பின்பு அங்கதனின் கட்டளையினால் குரங்கு சேனைகள் தேன்கூடுகள் மிக்க மரக்கிளைகளின் கூட்டத்தை ஒடித்தன. உடனே நாங்கள் சென்று அவற்றின் செய்கையை தடுத்தோம். ஆனால் அவைகள் மேலும் சோலைக்கு அழிவு செய்ததுடன் எங்களையும் கொடிய வார்த்தைகள் சொல்லி தமது கைகளால் அடித்தன. அதனால் நாங்கள் மிகுந்த வருத்தமுற்றோம் என்று ததிமுகனிடம் அக்காவலர்கள் தெரிவித்தார்கள். அப்படியா, மிக நன்று. வலிமை மிக்க தன் தந்தையாகிய வாலி இறந்ததை அங்கதன் அறியவில்லை போலும் என்று கோபத்துடன் உரைத்தான் ததிமுகன். பின்பு அவன் தன்னுடன் வானர வீரர்களை அழைத்துக் கொண்டு போர்க்கோலம் பூண்டு கொடிய கோபத்துடன் மதுவனத்துக்குள் நுழைந்தான். ததிமுகன் கோபாவேசத்துடன் தன்னுடைய படையோடு போருக்கு புறப்பட்டு வந்ததைக் கண்ட சுக்ரீவ சேனைகள் குற்றமற்றவரான ஸ்ரீராமரை வாழ்த்திக் கொண்டு விரைந்து சென்று அங்கதனின் பாதங்களில் விழுந்தன. தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.